விழுந்து பரவி மிக்க பெருவிருப்பினோடும் எதிர்போற்றி எழுந்த நண்பர் தமை நோக்கி எண்ணி உற்றது என்று அருள தொழும் தம் குறையை விளம்புவார் யானே தொடங்கும் துரிசிடைப்பட்டு அழுந்தோம் என்னை இன்னம் எடுத்து ஆள வேண்டும் உமக்கு என்று பாட்டுப்படி தொடருது. என்ன சொல்றார்? விழுந்து எழுந்து மிக்க பரவி விருப்பினோடும் எதிர்போற்றி எழுந்த நண்பர். இப்ப யாருக்கு யார் நண்பர்? சாமிக்கு சுந்தரர் நண்பர் இல்லையா? அந்த நண்பர் என்ன பண்ணாரு? வந்தோடனே விழுந்தாரு, அவரை பரவுனாரு. ஒரு பதிகம் கூட பாடியிருந்திருக்கலாம், நேராகவே என்ன பண்ணியிருந்திருக்கலாம், அதெல்லாம் இங்கே இல்லை அப்போ இல்லையா? அதனால பரவி மிக்க பெரு விருப்பினோடும் எதிர்போற்றி எழுந்த நண்பர் தமை நோக்கி என்னை விட்டுறது, ஏன் அழுவுற, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சாமி கேட்குறாரு. இப்போ அது சொல்லுகிறார், என்னையே விட்டுறது என்று அருள சுந்தரமூர்த்தி சாமி, யோ எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், புதுசாக கேள்வி கேட்கிறியன்னு நினைக்காம அவர் என்ன பண்றாரு, அந்த துக்கத்தினால சொல்லுகின்றார், என்னென்ன பிரச்சனை இருந்ததுங்கிற சொல்லுகிறார். தொழும் தம் குறையை விளம்புவார். சாமி அதை ஏன் கேட்குறீங்க, இது நானே அதெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டா மண்ணுங்கிறார் அவர். யானே தொடங்கும் துரிசு, துரிசுலாம் குற்றம், நானே பண்ண வேலை தான் இது, ஒன்றுமே கிடையாது. என்னது, என்னுடைய கண்மம் தானே எல்லாத்துக்கும் காரணம், அதை அடிப்படையில் சொல்லுகின்றார். யானே தொடங்கும் துரிசிடைப்பட்டு அழுந்தோம் என்னை, கவலையில விழுந்து கிடக்கிற என்ன இன்னும் எடுத்து ஆள வேண்டும் உமக்கு என்று.
இன்னும் எடுத்தார்.
இப்படி கீழே விழுந்து கிடக்கிற என்ன நீ மேலே தூக்க வேணும் சுவாமி என்று விண்ணத்து விட்டு பாட்டு அடுத்த பாட்டு தொடர்றாரு. இந்த அடுத்த பாட்டு இருக்க சேக்கிழார் சுவாமியினுடைய புலமைக்கு ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டு இப்போ வரக்கூடிய பாட்டு. ஒரு கருத்து என்னென்ன நடந்தது எல்லாத்தையும் சொல்லணும், சப்சாடாக சொல்லணும், ஒரு பாயிண்ட் கூட விடக்கூடாது. ஆனால் 4 வரிக்குள்ளே சொல்லி முடிச்சிடணும். 4 வரிகளுக்கு மிகாமல் எழுதுகங்கிறாங்க இல்லையா கட்டுரை, அது மாதிரி. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 4 வரிக்கு மிகாமல் எப்படி எழுதுறது, 2 வரியும் 4ஆக மடிச்சு எழுதிட்டு வந்துடுவோம் இல்லையா? இது நமக்குள்ள மகிமை. நான் சேக்கிழார் சாமி என்ன பண்ணுறார், அப்படி கவி புலமையை காட்டுகின்றார். இதே மாதிரி ஒரு பாட்டு ஞானசம்பந்தருடைய புராணத்தில் 480வது பாட்டு. எடுக்க வேணாம், நான் எடுத்து சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஞானசம்பந்தருடைய புராணத்தில் 480வது பாட்டு. இந்த திருமருகல் என்கின்ற கஷேத்திரத்தில் வைப்பூர் பக்கத்தில் வைப்பூர் என்பது ஊர். அந்த வைப்பூருங்கிற ஊரில் ஒரு வணிகன் இருந்தான். அந்த வணிகனுக்கு 7 மக்கள். அதில் கடைசி பொண்ணு அவனுடைய சகோதரி மகனை அழைத்து கொண்டு வந்தால் திருமணம் செய்து கொள்வதற்காக. அது திருமருகல்கிட்ட வரும்பொழுது அவள் 60 மாண்டான். இதுதான் என்னுடைய வரலாறு அப்படின்னு சொல்கிறான் இல்லையா? அதை அந்த பொண்ணு சொல்கிறா. ஞானசம்பந்தர் போய் அழுதுட்டுருக்கா சாமியை பார்த்து. ஞானசம்பந்த பெருமான் காதில் வந்து விழுகிறது அந்த பொண்ணு அழுவது. உடனே என்ன ஆச்சு இந்த பொண்ணுக்குன்னு கேட்டு போறாரு. பயப்படேல் பருவரலும் நும் பரிசு பகர்வாய் அப்படின்னார் சாமி. கேட்ட உடனே அவ இழுத்து நீட்டி முழைக்கி அரை மணி நேரமாக கதை சொல்லுவா. டக்குன்னு சொல்லணும், என்ன பிரச்சனையோ அதை சரன்னு சொல்லணும். அதில் தான் பொருள்னு ஒன்று போடுவாங்க முன்னாடி. கடிதம் எழுதுனீங்கன்னா அஃபீஷியல் லெட்டர்லாம் கீழே பெருசாக நீங்கள் விழாவரே எழுதலாம், ஆனால் மேலே இடமாற்றம் வேண்டி கடிதம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அது மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறது. அது இந்த பாட்டில் போட்டார். 480 பாட்டு பாருங்க. அந்த ஒரு பாட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய கதை சொல்லியிருப்பார் சேக்கிழார் சாமி. வளம்போழில் சூழ் வைப்பூர்கோன் தாமன் எந்தை மருமகன் மற்ற இவன் அவர்க்கு மகளிர் நல்ல இளம்பிடியர் ஓர் எழுவர் எவரில் மூத்தாள் இவனுக்கு என்று உரை செய்து ஏதிலானுக்கு உளம்பருக தனம் பெற்று கொடுத்த பின்னும் ஒரு ஒருவர் ஆக எனை ஒழிய ஈந்தான். தளர்ந்தழியும் இவனுக்காக தகவு செய்து இங்கு அங்கு அவரை மறைத்து இவன் தனையே சார்ந்து போந்தேன். மற்றவனும் வாளரவு தீண்ட மாட்டான். அதான் பாட்டு. ஒரே பாட்டுக்குள்ளேயே கதை அத்தனையும் சொல்லி முடிச்சிட்டார்.
ஒரு வரலாறு முடிஞ்சு.
நான் யாரு, எங்கள் அப்பா யார், எங்கள் அப்பாவுக்கு எத்தனை பிள்ளைங்க, எங்கள் அப்பா என்னென்ன காரியம் செஞ்சார், இப்போ கடைசியில் நான் ஏன் இங்கே வந்தேன், அத்தனையும் என்ன பண்ணார் ஒரே பாட்டில் சேக்கிழார் சாமி போட்டு முடிச்சார். பெரிய கதை. ஒரு இதை வச்சுக்கிட்டே இந்த ஒரு பாயிண்ட் கிடைச்சா போதும் நமக்கு. இப்போ வைப்பூர் தாமன் என்பவன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கட்டணும்னு வச்சுக்கோங்க, 20 மார்க் உங்கள்கிட்டலாம். அந்த ஒரு சரித்திரத்தை நீங்கள் ஒரு 3 4 பக்கத்துக்கு எழுதிட மாட்டீங்க எல்லாரும் சேர்ந்து பரீட்சையில். சேக்கிழார் சாமி ஒரே விருத்தம் தான், 4 வரியில முடிச்சார் கதையை. அதே போலதான் இங்கே திருவொற்றியூர்லேருந்து இது வரைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஒரே பாட்டில் சுந்தரமூர்த்தி சாமி சொல்வது போல வச்சார் சாமி கிட்ட விண்ணப்பத்தை. இப்போ பார்க்கக்கூடிய பாட்டு அதுதான் 327வது பாட்டு. அந்த பாட்டிலே ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார் சேக்கிழார் சாமி சுந்தரமூர்த்தி சாமி. என்கிட்டயா வந்து என்ன ஆச்சுன்னு கேட்குற, எல்லாத்துக்குமே காரணமே நீ தான் அப்படிங்கிற சொல்லும்படியாக சொல்லுகிறார். அடியேன் அங்கு திருவொற்றியூரில் நீரே அருள் செய்ய வடிவேல் ஒன்கண் சங்கிலியை மணம் செய்து அணைந்த திறம் எல்லாம் கொடியேர் இடையால் பறவைதான் அறிந்து தன்பால் யான் குறுகில் முடிவேன் என்று துணிந்திருந்தால் என் நான் செய்வது என மொழிந்து என்பது பாட்டு. ஒரே பாட்டில் சரித்திரம் முழுக்க முடிஞ்சிருச்சு இல்லையா? அதில் என்ன சொல்றாரு, இப்போ இதுக்கு பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொல்ல வேண்டியது நீ தான். ஏன்னா பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணத்தும் ஏற்றி வச்சது யார் தான், பற்ற வச்சதும் நீங்கள் தான், அவன் முடிச்சு வைக்க வேண்டியது நீங்கள் தான் என்பதை சொல்லும்போது என்ன பண்ணுறாரு, அடியேன் அங்கு திருவொற்றியூரில் நீரே அருள் செய்யனர். இப்போ நான் கேட்டேன் இல்லையா, சங்கிலி நாச்சியார் அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னப்போ என்ன பண்ணியிருக்கலாம், இல்லை இல்லை வேணாம், நீ ஏற்கனவே கல்யாணம் ஆனவன், பறவை போச்சுப்பா, நீ பேசாமல் இருன்னு சொல்லியிருந்திருக்கலாம். நான் கேட்டுட்டு இருந்திருப்பேன். அதை நீ செய்யலை. அப்படி இல்லையா, சங்கிலி ஆச்சிட்ட போய் அவன் திருவாரூருக்கு போயிடுவான், அது உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி அவளை சம்மதிக்க வச்சிருந்துருக்கலாம். அதுவும் பண்ணலை. ரெண்டாவது, அவள் போவேணான்னு நினச்சான்னா நீ என்ன பண்ணியிருக்கணும், நீயும் திருவாரூருக்கு போயிடுமா அவன் பின்னாடி அப்படிங்கிறதையாவது சொல்லியிருந்திருக்கலாம். அதுவும் பண்ணலை. அப்படி இல்லையா, திருவாரூருக்கு அவர் பாட்டு போயிட்டும் நீ இங்கே இருந்து கொண்டு நமக்கு தொண்டு செய்து கொண்டு இரு, அதை சொல்யூஷன் பண்ணியிருந்திருக்கலாம். இதில் எதுவுமே பண்ணாமல் அவன் உனக்கு ஒரு சூளுரைப்பான்னு தொடங்கி வச்சது யாரு?
அவர் கேட்ட உடனே சங்கிலி நாச்சியார் கோவப்பட்டல, அவர் திருவாரூர்காரராச்சே, அவர் போயிடுவார் அவர் சுவாமி என்ன பண்ணுறோன்னு கேட்டா அவன் உனக்கு ஒரு சூழலைப்பான் அப்படின்னு சொன்னது யாரு?
நீயே அருள் நீரே
அந்த கண்டிஷன் வந்து இவர்கிட்ட கேட்கவே இல்லை. அவர் எடுத்துனா இல்லை நீ திருவாரூர் போயிடுவாமேப்பா, நீ இங்கே இருக்க மாட்டாமே, அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்குறா சங்கிலி அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்கலாம் இல்லையா அவர் வந்து. ஆனால் கேட்காம என்ன பண்ணாரு, எடுத்தோடனே சாமியே அவன் உனக்கு ஒரு சூளுரைப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டார். அதுலேருந்து தானே எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. அதனால சொல்லுகிறார், அடியேன் அங்கு திருவொற்றியூரில் நீரே அருள் செய்ய வடிவேல் ஒன்கண் சங்கிலியை மனம் செய்து அணைந்த திறம் எல்லாம், அங்கிருந்து வந்த விஷயத்தை எல்லாம் தெரிந்து கொண்டு கொடியேறிடையால் பறவைதான் அறிந்து தன்பால் யான் குறுகில் அவள் பக்கன வந்தா முடிவேன் என்று துணிந்திருந்தாள். இதுதான் தன்னை உயிர் போக்கிப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கான கீழே ஒரு பாட்டில் சொன்ன இல்லையா, போதல் ஒழியாது, யாருக்கு உயிர் போகாது, யாருக்கு உயிர் போகும், வந்தவங்களுக்கா இவருக்கா அப்படின்னு கேட்டு ஒரு சந்தேகம் ஏற்ப பண்ண இல்லையா. இங்கே தான் சொல்லுவா பாருங்க சேக்கிழார் சாமி, அதை சுந்தரமூர்த்தி சாமி வாயில வழியாக வச்சு பரமநாச்சியார் தான் உயிரை விட்டுடுவேன் என்று சொன்னதாக சொல்லுகின்றான். இனிமேலுக்கு நான் வந்தேன்னா என் உயிரை போக்கிடுவேன் அப்படின்னு பரவி சொல்லியிருக்கிறா. முடிவேன் என்று துணிந்து இருந்தாள். சாதாரணமாக இல்லை, துணிந்து இருந்தாள். இனி ஒரு வார்த்தை பேசினா நிச்சயமா அடுத்த முடிவு போயிடுவா. அதனால இருந்தால் என்னான் செய்வது என மொழிந்து, அப்போ மொழிந்து கண்டினியூட்டியாக பாட்டு தொடருது. இப்போ இந்த இதுவா இன்னைக்கு தானே இந்த ஏர் ஷோ. நான் என் நீரே நான் உமக்கு இங்கு அடியேன் ஆயில் நீர் எனக்கு தாயின் நல்ல தோழருமாம் தம்பிரானாரே ஆயில் ஆய அறிவும் இழந்து அழிவேன் அயர்வு நோக்கி அவ்வளவும் போய் இவ்விரவே பறவையுருவு புலவி தீர்த்து தாரும் என என்று பாட்டு. நாயன் நீரேன், சாமி கிட்ட போறதுக்கு ஐஸ் வைக்கிறார் சாமி. இப்போ வேற ஒன்றும் இல்லை, நீங்க போய் புலவியை தீர்த்து தாருங்க. எவ்வளவு துணிச்சல் இல்லையா சுவாமி, பறவை நாச்சியா பறவை மனசை மாத்துங்க அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம் இல்லையா. அவர் சங்கல்ப மாத்திரத்தை எதையும் மாற்றுவார் இல்லையா, செய்யக்கூடியவர் தான். ஆனால் சுந்தரமூர்த்தி சாமி என்ன பண்ணுறாரு, நீ இப்போவே வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போய் பேசி தீர்த்து வச்சிருக்க சாமி அப்படிங்கிறாரு. இப்போ அந்த அளவுக்கு அவர் சாமியை விட எதை முக்கியத்துவங்கிறாரு, இப்போ பரநாச்சியாரோட சேர்ந்து இருக்கிறத முக்கியத்துவமாக கருதுறாருங்க, யோக புருஷர் என்பதனால. அதெல்லாம் அப்பா என்னென்னு சொல்றார், என் தங்கம் இல்லையா, என் செல்லம் இல்லையா, என் பவுன் இல்லையா, எனக்கு இதை செய்ய மாட்டியா, இந்த லெட்டரை கொண்டு போய் அந்த அக்காட்டை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறான் இல்லையா. அப்படியெல்லாம் கொடுத்தாலும் லெட்ரு ரோஸ் எல்லாம். அது மாரி சுந்தரமூர்த்தி சாமி சாமியை கொஞ்சிறார். நான் என் நீரே, நீ தான் எனக்கு தலைவன், நான் உமக்கு இங்கு அடியேன், நான் உமக்கு அடிமை, அதில் உண்டா நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுனா என்ன, சாதாரண ஃப்ரெண்டா? எங்க அம்மா கூட செய்யாததெல்லாம் நீ எனக்கு செய்வ அப்படின்னார். ஆகில் நீர் எனக்கு தாயின் நல்ல தோழருமாம். சுந்தரமூர்த்தி சாமி வாயில சேக்கிழார் சாமி சொல்றார், தாயின் நல்ல தோழர்னார். ஞானசம்பந்த சாமி சொன்னாங்க, தாயினும் நல்ல தலைவன் என்ற அடியார் தன்னடி போற்றி இசைப்பார்கள். கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. திருகோணமலை தேவாரம், திருகோணமலை தேவாரத்தில் ஞானசம்பந்தர் பாடுறார், தாயினும் நல்ல தலைவர். சாமி எப்படி கும்பிடுவாங்களா எல்லாரும் அடியார்கள்லாம், தாயினும் நல்ல தலைவர் என்று அடியார் தம்மடி போற்று இசைப்பார்கள் என்று சொன்னார். அதனால தாயின் நல்ல தோழருமாம் தம்பிரானாரே ஆகில். சரி, நீ தலைவனா இருந்தா, நீ ஒரு கடவுளா இருந்தா, நம்ம மக்கள்லாம் போய் பெண்கள்லாம் போய் சாமிகிட்ட போய் வேண்டாம், அம்பாள்கிட்ட போய் நீ ஒரு சக்தி உள்ள சாமியா இருந்தீன்னா எனக்கு இதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? நீ சக்தி உள்ள, நீ ஒரு கண்ணு இருந்ததுன்னா நீ எனக்கு செஞ்சு கொடுக்கணும் சாமியை போய். இதை விட மோசம், இன்னும் மோசமாக எங்கள் ஊர் ஒரு பொம்பளை, நீ ஒரு பத்திரியா இருந்ததுன்னா செஞ்சு கொடுன்ட்டு சாமியை பார்த்து அம்பாளை பார்த்து வேற வழியில் செஞ்சா அவ்வளோ அம்பாள் செய்யல. அதுபோல தம்பிரானாரே ஆகில், எங்களுக்கு நீ தலைவனா இருந்தீன்னா ஆய அறிவும் இழந்து அழிவேன். என்கிட்ட செயல்படுறதுக்கு ஒரு அறிவு இல்லை. அயர்வு நோக்கி அவ்வளவும் போய், அயர்வு நோக்கி என்னுடைய கவலையெல்லாம் பார்த்து உடனே போய் இவ் இரவே, நாளைக்கெல்லாம் கிடையாது, நாளைக்கு போறேன் நாளைக்கு போறேன் அடுத்த ஜென்மம் அப்படின்னு இழுத்து விட்டுனா இந்த பிராப்தம் இந்த ஜென்மத்தில் உனக்கு இவ்வளவுதான்ப்பா பிராப்தம், இனிமேலுக்கு அடுத்த ஜென்மத்தில் பாவத்து போ அப்படி சொல்றாலும் தான் இருப்போம். ஏன்னா நமக்கெல்லாம் அப்படி தான் நடந்துட்டு இருக்கு பல பல விஷயங்கள்லாம்.
இவ்விரவே
அதனால அப்படிலாம் அவர் தள்ளி போட்டுருவார்கள் பயந்துக்கிட்டு எல்லாம் பண்ற கண்டிஷனில் இவ்விரவே என்னாரு, இவ்விரவே பறவையுறு புலவி தீர்த்து தாரும் என அப்படின்னாரு. உடனே சாமி என்ன சொல்றார் அப்படின்னா, சரிப்பா, அன்பு வேண்டும் தம்பெருமான். சரி, சாமி ஏங்க இவ்வளோ தூரம் வந்து இறங்கி நிற்கணும்? அவர் வரலன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வரலனாலும் ஒன்றும் கவலைப்படக்கூடாது. ஏற்கனவே வராமல் இருந்திருக்கார், கண்ணுக்கு தெரியாமல் கூப்பிட்டாரு, அப்போல்லாம் வராமல் இருந்தார், என்னென்னமோ பண்ணார், அதெல்லாம் செஞ்சார்.
லஞ்சம் கேட்பாரா? பதிகம் எப்போ பாடுது?
லஞ்சம் தான் கேட்கிறாரு. அதான் சொன்னார், அன்பு வேண்டும் எம்பெருமான் தம்பெருமான். அவர் அடியாருடைய அன்புக்காக இயங்குறாராம். துன்பிலா தொண்டர் கூடி தொழுது அழுது ஆடிப்பாடும் அன்பலால் பொருளுமில்லை ஐயனையாரனார்க்கேனார் இல்லையா? அடியார்கள் அவர் மீது வைத்த அன்பை அவர் ரொம்ப நுகர்வார். அதனாலதான் அவரது மெய்த்தன்மை அன்பு நுகர்ந்தருளுதற்கு சித்தமகிழ் பைரவராய் திருமலை நின்று அணைகின்றார்னு பெரிய சேக்கிழார் சாமி திருத்தொண்டராயனார் புராணத்தில் வரும். அந்த அன்பு நேரடியாக நுகர்ந்து அருளக்கூடியவர். அடியார்கள் அவர் மீது எவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வருத்தி வருத்தி பார்ப்பார். அப்படி அன்பு வேண்டும் தம்பெருமான் அடியார் வேண்டிற்றே வேண்டி அடியார் எதை விரும்புகிறார்களோ அதை தான் அவர் விரும்புவார். முன்பு நின்று விண்ணப்பம் செய்த நம்பி முகம் நோக்கி, சாமியோட முகத்தை பார்க்கிறார், சுந்தருடைய முகத்தை பார்த்து சொல்லுகின்றார், துன்பம் ஒழி, ஏன் கவலைப்படுற, விட்டுத்தள்ளு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். துன்பம் ஒழி நீ யாம் உனக்கு ஓர் தூதன் ஆகி. என்ன கருணை, என்ன கருணை இல்லையா? இவர் நினைச்சா சங்கல்பத்தில் முடிக்கலாம் காரியத்தை. பறவையை தூக்கிட்டு இங்கே வச்சிடலாம் போ இல்லையா? பருணாச்சாரி வீட்டில் இவர் ஒன்று உள்ள உட்கார வச்சிடலாம் நினைச்சாருன்னா. எப்படி உள்ள வந்தீங்க, கதை சாத்திருந்தனே அப்படின்னு கேட்க வைக்கலாம். ஆனால் என்ன பண்றாரு, அடியார் வேண்டது தான் அவர் கொடுப்பார். அதனால துன்பம் ஒழி நீ யாம் உனக்கு ஓர் தூதன் ஆகி இப்பொழுதே இப்பொழுதே பொன் செய் மணிப்பூன் பறவை பால் போகின்றோம் என்று அருள் செய்தார். பொன் செய் மணிப்பூன், நல்ல தங்கத்தினாலே அணிகலன் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அழகிய உன்னுடைய பறவை பால் நான் போறேன், இப்ப போறேன், உடனே போறேன், கவலைப்படாத, கவலைப்படாம இரு அப்படின்னு சொல்லிட்டார். கிளம்புனார். அவர் போயிட்டு வர்றதுக்குள்ள நம்ம ஒரு தேநீர் எடுத்து போயிட்டு வந்துடும். அன்பு வேண்டும் தம்பெருமான் அடியார் வேண்டிற்றே வேண்டி முன்பு நின்று விண்ணப்பம் செய்த நம்பி முகம் நோக்கி துன்பம் ஒழினி யாம் உனக்கு ஓர் தூதனாகி இப்பொழுதே பொன்சை மணிப்பூன் பறவைபால் போகின்றோம் என்று அருள் செய்தார் என்பது அந்த பாடல். அதில் சுவாமி தூது போகிறதுக்கு ஒத்துக்கொண்டார். அதுதான் அந்த பாடலுடைய கருத்து. உடனே முத்தமிழ் சாமி சொன்னார், சுவாமி எனக்காக இப்படி பண்ணீங்களே, இப்படி நீங்கள் இப்பேற்பட்ட பெருமானார் நீங்கள் தூது போறீங்களே அப்படின்லாம் சொல்லாமல் கிளம்பு, உடனே கிளம்புங்கிறார். தூது போறேன்னு சொன்னாரோ இல்லையா, உடனே கிளம்புங்கன்னார். நில்லாது ஈண்ட எழுந்தருளும், ஒரு செகண்ட் கூட நிற்காதீங்க, உடனே போகிறார் சாகர். எல்லை இல்லா களிப்பினராயிறைவர் தாளில் வீழ்ந்து எழுந்து வல்ல பரிசு எல்லாம் துதித்து வாழ்ந்து நின்றவன் தொண்டரு முல்லை முகை வெண்ணகை பறவை முகில் சேர் மாடத்து இடை செல்ல நில்லாது ஈண்ட எழுந்தருளி நீக்கும் புலவி எனத் தொழுதார் என்பது பாடல். எல்லையில்லா களிப்பு, நாயகனே நேர் நின்றால் ஆவது இல்லாத ஏதாவது உண்டோ அப்படின்னார். சிவபெருமானே நேரடியாக வந்து நிற்கிறார். அப்போ நிச்சயமாக பறவையால் மறுக்க முடியாது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இப்போ சாமி போகிறது மட்டும்தான் இப்போ நடக்க வேண்டிய வேலை. சாமி போயிட்டாலே என்ன, பறவைக்கும் சாமி யார் தான்? சிவபெருமான் தான். அவரே ருத்ர கணிகை தான் அவங்க. திருவாரூர் சாமி நேராக வரார் அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு யாருக்கு தான் கசக்காது இப்போ. அதனால் அவருக்கு உடனே சந்தோஷமாகி போச்சு, நிச்சயமாக இன்றைக்கி நைட் நம்ம வீட்டுக்கு போயிடலாம், இன்றைக்கே அது சண்டை முடிஞ்சிருச்சு அப்படின்னு முடி கனவு கண்டார் சாமி.